சூர்யா ஜோதிகா பத்தி அசிங்கமா பேசின விமர்சகருக்கு ரசிகர்கள் தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க. தமிழ் சினிமால ரொம்ப பெரிய பிரபலமா இருக்கிற தம்பதிகள்ல ஒருத்தவங்க தான் சூர்யா ஜோதிகா. இவங்களுக்கு அழகிய 2 குழந்தைகளும் இருக்காங்க. தற்பொழுது மும்பையில தங்களோட குழந்தைகள் கூட செட்டில் ஆகி இருக்கிற இந்த ஜோடி ஹிந்தி சினிமாக்கள்ல பிஸியா இருக்காங்க. சூர்யா ஜோதிகா பத்தி சமீப காலமா ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில பத்திரிகையாளர் சேகுவாரா பேசியிருக்கிற விஷயம் ரசிகர்கள் கிட்ட கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. சர்ச்சை குறித்து பேசின சேகுவாரா, ஜெட் விமானம் வாங்கி என்ன பயன்? சிவகுமார் மாதிரி சூர்யாவால சினிமாவில நல்ல பெயர் வாங்க முடியுமா? சூர்யா கிட்ட பல கோடி ரூபாய் பணம் இருக்கு, அதனாலதான் பெருமைக்கு இதையெல்லாம் செய்யறாரு. ஜெட் விமானம் முதல்ல வாங்குறதுக்கு முன்னாடி மனைவிக்கு புடவையும் ஜாக்கெட்டும் வாங்கி கொடுக்கணும். ஜோதிகாவுக்கு சூர்யா வாங்கி கொடுக்க வேண்டியது பூவையும் புடவையும் ஜாக்கெட்டையும் தான். சூர்யா நம்ம வீட்டு பையன், அவர் தவறு செய்யறதா கண்டிக்கலாம். சூர்யா என்னோட தம்பியா இருந்திருந்தா பலார்னு அரைஞ்சிருப்பேன். ஞானவேல் ராஜா ஒரு வியாபாரி, சூர்யாவுக்கு நல்லது கெட்டது எல்லாம் அவர் சொல்லி கொடுக்க மாட்டார் அப்படின்னு அத்துமீறிய வார்த்தைகளால பேசியிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் இவர் என்ன ஓவரா பேசுறாரு, சூர்யா மனைவிக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றத சொல்றதுக்கு சேகுவாரா யார் அப்படின்ற கேள்விகளும் எழுந்திருக்கு. மேலும் அத்துமீறி நடந்துகிட்ட விமர்சகருக்கு தரமான பதிலடியும் கொடுத்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.